ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் கடவுளிடம் எத்தனையோ விஷயங்களை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றான். ஆனால் வாழ்க்கையில் தாங்க முடியாத அளவிற்கு துன்பங்கள், சோதனைகள் ஆகியவற்றை சந்தித்து மனப்பக்குவம் அடையும் பொழுது சரி, அதிகப்படியான துன்பங்களை எதிர்கொண்டு சோர்வடையும் போதும் சரி, இனி வாழ்க்கையே வேண்டாம், போதும் இந்த வாழ்க்கை, இனி ஒரு முறை பிறவாமல் இருக்கும் வரத்தை கொடு என இறைவனிடம் வேண்ட துவங்கி விடுகின்றோம். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இறைவனிடம் வேண்டுவது இந்த முக்தியைத்தான். பாவம் செய்தவர்கள் அந்த பாவத்தின் பலனை அனுபவிக்க மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதாக சொல்லப்படுகிறது. பாவம் செய்தவர்கள் மட்டுமல்ல, புண்ணியம் செய்தவர்களும் அதன் பலனை பெறுவதற்காக மீண்டும் பிறவி எடுப்பார்கள். பாவம் புண்ணியம் இரண்டின் கணக்கும் தீர்ந்து சமநிலையில் எப்போது அடைகின்றோமோ அப்போது இறைநிலையை அடைந்து பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும். இந்த முக்தி நிலை அடைய எளிமை உண்டா என்று கேட்டால் நிச்சயம் உண்டு என சிவபெருமானே பதிலளித்திருக்கின்றார். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம், இவ்வுலக மக்கள் பிறப்பு இறப்பின்றி முக்தி பெற என்ன வழி என கேட்டாள். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதட்சணம் செய்தால் அப்பலன் பெறலாம் என சிவபெருமான் பதில் அளித்ததாக ஸ்கந்த புராணம் சொல்கின்றது. பாவங்களிலிருந்து விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது என சொல்லப்படுகிறது. உலகில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இனிய திருநாள் மார்கழி மாதம் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி திதி ஆகும். இந்த மார்கழி அஷ்டமி அன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படி அளப்பதால் அன்றைய தினம் இறைவன் சிவனை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும், வளர்ச்சியும் கூடும். அன்றைய தினம் அன்னதான வைபவங்களையும் நாம் செய்தால் பொருளாதார வசதியும் பெருகும். காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இறைவன் படியளக்கும் திருநாளில் வழிபாட்டை மேற்கொண்டால் படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அன்றைய தினம் இறைவன் சன்னதியில் சிறிதளவு அரிசி வைத்து வழிபட்டு அதை உணவில் சேர்த்து கொண்டால் உணவு தினமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு தமிழ் மாத தேய்பிறை அஷ்டமியும் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்படுகின்றது. அவ்வகையில் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி சங்கராஷ்டமி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாளில் சிவன் உலக உயிர்கள் மீது தயால இரக்கமும் கருணையும் கொண்டிருக்கும் போது அவரது ஆலயத்தை சுற்றி வந்தால் அவர்களின் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.